வணக்கம். மார்கழி மாதத்தின் சிறப்புகளை பேசுவதற்காக உங்களுடன் இணைந்திருக்கிறேன் உங்கள் kavithabalaraman. மார்கழி என்பது பக்தி, ஒழுக்கம், சுத்தம், நம்பிக்கை இவை எல்லாவற்றின் துவக்கம் என்று சொல்லலாம். பக்தி, ஒழுக்கம், சுத்தம் ஒரு விஷயத்தின் துவக்கம் மற்றும் நம்பிக்கை இவை எல்லாவற்றின் ஆரம்பம் என்று சொல்லலாம். அதிகாலையில் எழுந்திருத்தல், மனதை அமைதிப்படுத்துதல், இறைவனை நினைத்தல், நம்முடைய வாழ்க்கை நோக்கத்தை மறுபடியும் சரி செய்தல் அல்லது கண்டுபிடித்தல், இது எல்லாமே இந்த மார்கழி மாதத்தில் நடக்கும். அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கிற பழக்கம் வர வேண்டும் என்பதற்காக பெண்கள் எல்லாம் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் கோலமிட்டு மகிழ்வுதலும், திருப்பாவையும் திருவெம்பாவையும் பாடி பாடி உச்சரித்து மனதிலே எம்பெருமானை நினைத்து உருகி இறைவழிவோடு பாடுதலும், மனதை அமைதிப்படுத்துதலும், அது மட்டுமல்லாமல் இறைவனை உருகி நினைத்து இந்த பாடலையெல்லாம் பாடியவன் andal, அவளை நினைத்து பாடியதும், உலகளந்த பெருமானை நினைத்து மக்கள் உருகி உருகி இறை வழிபாடோடு மனதில் நினைத்ததெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து வேண்டியதும் என்று நம்பிக்கையோடு வாழ்க்கை நோக்கத்தை ஒருவர் துவக்க வேண்டும் என்று சொன்னாலும் மீண்டும் மீண்டும் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பிரச்சனைகள், சவால்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னாலும் காலையில் எழுந்திருத்தல், மனதை ஒருநிலைப்படுத்துதல், நம்பிக்கையுடன் வேண்டினால் இறைவன் நமக்கு வேண்டியதை தருவான் என்கிற எல்லா விஷயங்களும் இந்த மார்கழி மாதத்தில் நடக்கும். அது மட்டுமா, தொழில் முனைவோர்களுக்கு மார்கழி மாதமானது ஒரு புதிய சிந்தனை, தெளிவு, ஒழுக்கம், நினைவாற்றலை வளர்த்து கொள்ளுதல் என்று பல அற்புதங்களை நிகழ்த்தும் மாதம். இன்றைக்கு மார்கழி மாதம் மூன்றாம் நாள். தொழில் முனைவோர்களே, முழித்துக் கொள்ளுங்கள். காலையில் விழித்துக் கொள்ள நினையுங்கள். அதிகாலையில் எழுந்திருங்கள். மனதை அமைதிப்படுத்துங்கள். உங்கள் திட்டங்களை எழுதுங்கள். உங்களின் தொழிலுக்கான எண்ணங்களை கற்பனை கொண்டு கற்பனை கொண்டு வளரச் செய்து திட்டமாக எழுதுங்கள், செயல்படுங்கள். அது மட்டுமா, எப்பொழுது நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்துகிறீர்களோ அப்பொழுது நம்பிக்கை உங்களுக்கு மிக அதிகமாக பிறக்கும். அந்த நம்பிக்கையானது இறைவனை நினைத்து வழிபடும் பொழுது மீண்டும் உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு சவால்கள் கொடுத்தவையெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் கொடுப்பவையாக மாறும். ஆகவே மார்கழி மாதத்தில் முதலில் காலையில் எழுந்திருக்க பழகுங்கள், முயற்சி செய்யுங்கள், அதிகாலை விழியுங்கள்.
தொழில் முனைவோர்களுக்கு மட்டுமா நன்மைகள் தருகிறது? எல்லா ஜீவராசிகளும் இந்த மார்கழி மாதத்தை அற்புதமாக வரவேற்கிறது. அதைத்தான் மார்கழி மாதத்தில் திருவெம்பாவையும் திருப்பாவையும் இந்த மூன்றாம் நாளிலே மிக அழகான பாடல் மூலமாக நமக்கு சொல்லுகிறது. இந்த நேரத்தில் நான் என்னுடைய அப்பா பலராமன் அவர்களை நினைவு கூறுகிறேன். மிக அற்புதமாக பாடுவார். அவரின் சிறுவயது நினைவுகளை சொல்லுவார். அவர் எப்படி இந்த பாடல்களை மதுரமங்கலத்தில் இருக்கக்கூடிய எம்பார் கோயிலிலே காலை 4 மணிக்கெல்லாம் ஒலிக்கும் அந்த பெரிய ரேடியோ பெட்டிகளில் இந்த பாடல்கள் கேட்கும். கேட்டு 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 அந்த பாடல்களை எப்படி மனனம் செய்தேன் என்று அவர் சொல்லுவது எனக்கு நினைவு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பாடல்களை அப்படியே ஐயங்கார் சாயலில் அவர் குரல் வளத்தோடு பாடுவார். எல்லா திருமண விழாக்களிலும் நிச்சயமாக இந்த மூன்றாம் நாள் பாடலை அவர் பாடுவார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று அவர் பாடும் குரல் எனக்கு இல்லை, அந்த சாரீரம் என்னிடம் இல்லை. ஆனால் அவர் எப்படி பாடுவார், அந்த பாடலுக்கான அர்த்தத்தை எப்படி சொல்லுவார் என்று நான் உள்வாங்கி இருக்கிறேன். ஆகவே உங்களுக்கும் அதை சொல்லுகிறேன். நிச்சயமாக காலையில் எழுந்திருத்தல், மனதை அமைதிப்படுத்துதல், இறைவனை நினைத்தல், நம்முடைய வாழ்வை, நம்முடைய வாழ்வின் நோக்கத்தை, லட்சியத்தை அடுத்த கட்டத்துக்கு மறுபடியும் சீரமைத்து செல்லுதல் என்று எல்லாமுமே இந்த பாடலை பாடினால் நமக்கு கிடைக்கும். இந்த பாடலை பாடினால், கேட்டால் செல்வம் கிடைக்கும் என்று பாடலில் சொல்லப்படும். ஆனால் செல்வம் கிடைக்க வேண்டுமென்றால் நாம் இதையெல்லாம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு செல்வம் கிடைக்கும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கழலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கி பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். மீண்டும் அந்த பாடலை பாட வேண்டுமென்று மனம் துடிக்கிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயடுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த உலகை அளந்த எம்பெருமான் உலகளந்த பெருமாள் எப்படி உயர்ந்து நிற்கிறாரோ, அவர் உயர்ந்து நின்று நமக்கு எல்லாம் வல்ல செல்வங்களையெல்லாம் கொடுக்க இருக்கிறார். எப்படி கொடுப்பார் என்று சொன்னால், இந்த வானமானது மும்மாறி பெய்யும். அப்படி நமக்கு மழையை சொரிந்து கொட்டும். மழையானது கொட்டும். மழை கொட்டுகிறது என்றால் நமக்கு வயல்வெளிகள் சிறப்பாக நெல்மணிகளை தரும். நமக்கு உணவுக்கு பஞ்சமே வராது. அப்படியாக மும்போகங்களும் வளரும். அப்படி அந்த முப்போகங்களும் வளரக்கூடிய வயல்களிலே நீரானது தேங்கி நிற்கும். அந்த நீரில் அப்படி மீன்கள் துள்ளி குதிக்கும். மீன்கள் பார்க்குமிடமெல்லாம் மீன்களாக துள்ளி குதித்து கொண்டிருக்கும். அதே நீர்நிலைகளில் மலர்கள், குவளை மலர்கள் எல்லாம் பூத்து நிற்கும். குவளை மலர்கள் பூத்து இருந்தது என்று சொன்னால் அதில் வண்டுகள் வந்து மொய்க்கும். எதற்காக வண்டுகள் வந்து மொய்க்கும்? தேனை குடிப்பதற்காக. அப்படி தேனை குடித்துவிட்டு தள்ளாடி தள்ளாடி அதனால் அந்த குவளை மலர்களிலிருந்து போக முடியாமல் அங்கேயே மயங்கி விழுந்து கிடக்கும். அப்படியாக உணவானதும் மற்ற ஜீவராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அளவுக்கு அதிகமாக அங்கு கிடைக்கும். அதே இடத்தில் உங்களுக்கு பசுக்கள் அவற்றின் மடியிலிருந்து பால்களை சொரிந்து கொட்டும். எப்படி கொட்டுமாம்? குடம் குடமாக கொட்டுமாம். அது மட்டுமா, இந்த எம்பெருமானை, நம்முடைய உலகளந்த பெருமானை நாம் போற்றி துதிக்கும் பொழுது அவர் நமக்கு என்ன தருவார் என்று சொன்னால், நாம் கேட்கும் செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். இதுதான் செல்வம், இதுதான் செல்வம் என்று நமக்கு தெரியாத அளவுக்கு செல்வங்களை கொண்டு வந்து குவிப்பார் என்று இந்த பாடல் சொல்கிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலை நிச்சயம் பாடுங்கள். இந்த பாடலை பாடுகிற பொழுது, படிக்கிற பொழுது, கேட்கிற பொழுது நமக்கு நிச்சயமாக செல்வங்கள் வந்து குவியும் என்று சொல்லி இந்த andal பாசுரத்தை உத்தமன் இறைவனின் பெயரை இந்த உலகளந்த பெருமானை பாடி பாவை நோன்பு இருந்து காலையில் எழுந்திருந்து நமக்கு வேண்டியதெல்லாம் நினைந்து இறைவனை வேண்டி மனமுருக நம்முடைய மனதுடன் நினைத்து இந்த பாடலை பாடி இறைவனை துதித்தால் செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும், செல்வம் பெருகும், நீர்வளம் பெருகும், நமக்கு வேண்டிய அத்தனை உணவுகளும் ஜீவராசிகளும் நம் வாழ்வை வளமாக்கும் என்று சொல்லி, அது மட்டுமா, செல்வமானது நீங்காத நிலையான செல்வமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொல்லி இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில், மார்கழி மாதத்தின் மூன்றாம் நாள் உங்களுக்கு பேச வேண்டும் என்ற ஆவலில் பாடலை சொல்லி அதற்கான விளக்கத்தை கொடுத்துள்ளேன். உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நிச்சயம் உங்களின் லைக்கை போடுங்கள், உங்களின் கமெண்ட்டுகளை எழுதுங்கள். நான் உங்கள் kavithabalaraman. Thiruppavai pasuram 3 இன்றைக்கு சொல்லும் பாக்கியம் கிடைத்ததே நான் மிகப்பெரிய பேராக நினைக்கிறேன். இதை கேட்பவர்கள் எல்லோருக்குமே ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செல்வம் ஓங்கி பெருக நீங்காத செல்வம் நிறைந்ததோர் எம்பாவாய் என்று பாடி விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.